Jananayagan திரைப்படம் நாளை வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாளைய தினம் உயர்நீதிமன்றம் தீர்ப்பினை வழங்க இருக்கிறது. இதனால் ஜனநாயகன் திரைப்படம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஆதரவாகவும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் கருத்தினை தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருந்த நிலையில் இன்று காலை ஜோதிமணி அவர்கள் சமூக வலைதளங்களில் ஒரு முக்கிய பதிவினை வெளியிட்டிருந்தார். ஜனநாயகன் திரைப்படத்தின் குரல் வலையை நெருக்கக்கூடாது என்றும் மத்திய அரசிற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அவர் அறிக்கையினை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் ஜோடங்கர் அவர்கள் தெரிவித்திருந்த கருத்து என்னவென்று பார்த்தோமேனால், அரசியல்வாதியான விஜய் அவர்களை எதிர்க்கலாம், ஆனால் சினிமா நடிகரான விஜய் அவர்களை எதிர்க்கக்கூடாது என்று தன்னுடைய கருத்தின் வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோன்று அதிகாரிகளுக்கு மத்திய அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி அங்கம் வகித்தாலுமே கூட தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து கருத்துக்களை காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் இதுவரை கருத்து தெரிவிக்காத நிலையில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஆதரவாகவும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் இருப்பதன் மூலம் கூட்டணி கணக்குகள் மாறுகிறதா அல்லது காங்கிரஸ் கட்சி இரட்டை வேடம் போடுகிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதற்கு முன்பு பல்வேறு திரைப்படங்களுக்கும் தணிக்கை வாரியம் மூலியமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தாலுமே கூட அந்த கருத்திற்கு அவர்கள் எந்த ஒரு கருத்தினையோ அல்லது அந்த படத்தங்களுக்கு ஆதரவாகவோ கருத்தினை தெரிவிக்காமல் தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் தவெகவை மையமாக வைத்து திமுக கூட்டணியில் அதிக இடங்களை கேட்டு பெறுவதற்கான திட்டமாக இருக்குமோ அல்லது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை ஏற்கனவே விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திமுகவை வலியுறுத்துவதற்கான ஒரு முக்கிய மையமாக தவெகவையும் ஜனநாயகன் திரைப்படத்தையும் காங்கிரஸ் கட்சி உபயோகப்படுத்துகிறதா என்றும் அரசியல் வல்லுநர்கள் தற்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஆனாலுமே கூட காங்கிரஸ் கட்சி மட்டுமே ஜனநாயகன் திரைப்படத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் தொடர்ந்து கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களோ அல்லது பிரதான எதிர்க்கட்சிகளான அஇஅதிமுக, பாஜக தற்பொழுது வரை ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் தொடர்ந்து அமைதி காத்து வருவது குறிப்பிடத்தக்கது.